ஆரத்தி சாய்பாபா, நல்ல ஆரத்தி செய்கிறோம். தரிசனம் தந்து அருள் வீரே, தரிசனம் கண்டு மகிழ்வோமே. ஆரத்தி சாய்பாபா. கால்களின் தூசியை வழிகாட்டி கருணை காட்டிடும் ஸ்ரீரங்கா, காமனை எரித்ததும் நீரே, கருணை காட்டி எமக்கருள் வீரே, எமக்கருள் வீரே. ஆரத்தி சாய்பாபா. கருணையின் உருவே சாய்பாபா, எங்கள் செயல்களுக்கு ஏற்ப அனுபவங்களை தந்து ஆதரிக்கும் பாபா, அருள் தருவீரே, அருள் தருவீரே. ஆரத்தி சாய்பாபா. கலியுகம் தன்னிலே அவதாரநாத சர்க்குண பிரம்மம் சாய் பாபா, திசைகள் நான்கை ஆடையாய் கொண்ட திகம்பரீஸ்வர தத்தாவதார ஆரத்தி சாய்பாபா. சீரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்டல், சாயியே எங்கள் விட்டல். சீரடியே பண்டரிபுரம், சீரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்டல், சாயியே எங்கள் விட்டல். சீரடியே பண்டரிபுரம். சந்திரபாகா நதியினை போல சீரடி தலமே பக்தி பிரவாகம், நம்பினோரை காக்கும் தெய்வம் பண்டரிநாதா சாயிநாதா. வாருங்கள் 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 எல்லோரும் கலியுக தெய்வத்தை கண்ணாலே பாருங்கள், எங்களை காப்பாற்ற ஓடி வாரும் தாயே சாயி பாபா, தாயே சாயி பாபா என்று தாசன் சொல்லி வணங்குகிறார். சீரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்டல், சாயியே எங்கள் விட்டல். சீரடியே பண்டரிபுரம். கண்களால் உம்மை பார்த்து மகிழ்வோம், அன்போடு உம்மை தழுவி மகிழ்வோம், பக்தி மிகுதியால் ஆரத்தி சுற்றி பாதங்களை வணங்கி மகிழ்வோமே.
தாயும் நீரே, தந்தையும் நீரே,
தாயும்
உறவும் நீரே, நட்பும் நீரே,
கல்வியும் நீரே, செல்வமும் நீரே, சகலமும் நீயே தேவதேவா.
கல்வியும் நீரே, உடல் வாக்கு மனம் புலன்கள் புத்தி ஆத்மா இயற்கை குணம் அனைத்தாலான செயல்கள் யாவையும் நாராயணனுக்கே அர்ப்பணிக்கிறோம், நாராயணனுக்கே அர்ப்பணிக்கிறோம்.
ஹரி ராம ஹரி ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரி ராம
ஹரி ராம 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 ஹரி ஹரி ஹரி.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சீரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்ட, சாயியே எங்கள் விட்ட. ஷீரடியே பண்டரிபுரம், ஷீரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்ட, சாயியே எங்கள் விட்ட. ஷீரடியே பண்டரிபுரம். சந்திரபாகா நதியினை போல சீரடி தலமே பக்தி பிரவாகம். நம்பினோரை காக்கும் தெய்வம் பண்டரிநாதா சாயிநாதா. வாருங்கள் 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 எல்லோரும் கலியுக தெய்வத்தை கண்ணாலே பாருங்கள். எங்களை காப்பாற்ற ஓடி வாரும் தாயே சாயி பாபா, தாயே சாயி பாபா என்று தாசன் சொல்லி வணங்குகிறார். சீரடியே பண்டரிபுரம் சாயியே எங்கள் விட்ட, சாயியே எங்கள் விட்ட. சீரடியே பண்டரிபுரம்.
கண்
கண்களால்.